வணக்கம் கள்ளக்குறிச்சி மக்களே. நம்ம கள்ளக்குறிச்சி மாவட்டம் ரிஷிவந்தியம் தொகுதியில் இருக்கிற அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரருடைய கோயிலுடைய கும்பாபிஷேகம் தேதி அறி அறிவிச்சிருக்காங்க. அந்த தேதி அறிவித்த அழைப்புதல் பத்திரிக்கை தான். இந்த தேதி என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா வருகின்ற இருபத்தி ஏழாம் தேதி இந்த கும்பாபிஷேகம் மகா கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குது. காலை எட்டு மணிலேருந்து பத்து மணிக்கு இந்த கும்பாபிஷேகம் நடைபெற இருக்குதுங்க. நம்ம ரிஷிவந்தியம் தொகுதியில் இருக்க அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரருடைய திருக்கோயில் கும்பாபிஷேகம் ஏற்கனவே எந்த வருஷம் நடந்திருக்குன்றதையும் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வருகின்ற இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த தேதியில் கும்பாபிஷேகம் மிக பிரம்மாண்டமாக ரிஷிவந்தியம் தொகுதியில் நடைபெற இருக்குது. இந்த வீடியோவை பார்க்குறவங்க நிறையா மக்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய ரிஷிவந்தியம் சுற்றி இருக்கிற நிறையா கிராமத்துலேருந்து இந்த கோயில் கும்பாபிஷேகம் பார்க்கறதுக்கே நம்மளுக்கு ஒரு குடுப்பனை வேணும். நம்ம ரிஷிவந்தியத்தில் இருக்கிற அருள்மிகு அர்த்தநாரீஸ்வரருடைய கோவில் ராஜகோபுரங்கள் வண்ண அடிக்க பணிகள் கோவில் புதுப்பிக்கப்பட்டு இந்த கும்பாபிஷேகம் மிக பிரம்மாண்டம். மறக்காமல் நம்ம kallakurichi City சேனலை ஃபாலோ பண்ணிக்கிங்க.
ரிஷிவந்தியத்துலேருந்து நிறைய பேர் நீங்கள் வெளிநாட்டில் இருப்பீங்க. நம்ம kallakurichi City சேனலில் மகா கும்பாபிஷேகத்தோடைய வீடியோவும் கண்டிப்பாக வருங்க. நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க.